Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியான பாசிப்பருப்பு தோசை. இன்ஸ்டண்ட்டாக பஞ்சு போல் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக பாசிப்பருப்பு தோசை சாப்பிட்டு முழுங்கும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற போல் ஃபீல் ஆகும். பட் நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்க அப்படின்னா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும். இந்த பாசிப்பருப்பு தோசைக்கு ஒரு டேஸ்டியான சட்னியுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணுறதுக்காக இது கூட தண்ணி சேர்த்துட்டு 4லேருந்து 5 டைம் கிட்ட க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பாசிப்பருப்பு ஊறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு 2 துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இஞ்சியை ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சியை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா அடுத்து இதில் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் வரப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை பாதி அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட சூட்டை ஆற வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதை அப்படியே மிக்சி கப்பில் ஆட் பண்ணிவிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை அரைச்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியையும் இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இந்த சட்னியை தாளித்து ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கடுகு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதை அப்படியே சட்னியில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கார சட்னி. இந்த கார சட்னிக்கும் பாசிப்பருப்பு தோசைக்கும் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. பாசிப்பருப்பு தோசையை இந்த சட்னியோடு ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்தது பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து பாருங்கள். பாசிப்பருப்பு ஓவர் நைட்டில் நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ அந்த பாசிப்பருப்பு இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு பாசிப்பருப்பு மட்டும் பாதி அளவுக்கு மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மிக்சி கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை மெஷர் பண்ணோம் இல்லையா, அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை. நெக்ஸ்ட்டு ஒரு 5 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1/4 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் 1/4 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ரவை தயிர் எல்லாமே பாசிப்பருப்பை மெஷர் பண்ண அதே கப்பால் மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மையம் அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாசிப்பருப்பை நல்ல மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாவை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதையும் அரைச்சிட்டு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு இன்ச் பண்ணி அந்த தண்ணியும் இந்த மாவு கூட சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாவை தோசைக்காக தான் அரைக்கிறோம். அதனால் வந்து ரொம்ப கெட்டியாக அரைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணியாகவே இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். மாவோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து அரைச்சதுமே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதை புளிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போது தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு அதில் 1.5 கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு தோசை மாதிரி தீத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாவை 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு கூட தோசை ஊற்றிக்கலாம். மாவு கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். மாவை சுற்றி எண்ணெய் விட்டுட்டு இப்போ மாவை வந்து ஒரு பக்கம் வேக வச்சுக்கோங்க. மாவு ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாதிரி ஹெல்த்தியான அண்ட் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமே மாவு வெந்ததுக்கு அப்புறமா தோசை கல்லேருந்து எடுத்துட்டு சுட சுட தோசையோட கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு தோசையை செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தோசையே வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் போர் அடிக்காது, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசிப்பருப்பு dosai recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. தோசை எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றது வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், செம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படியே இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. Bye.